வணக்கம். இன்று நாம் புளிச்சக்கீரை பற்றி பார்க்க போகிறோம். இது செம்பருத்தி இன தாவரமாகும். புளிச்சக்கீரை ஒரு அற்புதமான மூலிகையாக விளங்குகிறது. ஆந்திர பகுதியில் புளிச்சக்கீரை கோங்குரா என்ற பெயரில் புகழ்பெற்றதாக உள்ளது. அங்கு கோங்குரா சட்னி, துவையல், பச்சடி, ஊறுகாய், ஜாம் போன்ற தொடு உணவு வகைகளும் கோங்குரா சோறு, கோங்குரா புளியோதரை, கோங்குரா பருப்புச்சோறு போன்றவைகளும் பிரபலமாக பயன்படுத்தப்படுகின்றன. இதில் இரண்டு வகைகள் உள்ளன. ஒன்று மஞ்சள் நிறத்தில் பூ பூக்கும், இன்னொன்று அடர் இளஞ்சிவப்பு நிறத்தில் பூ பூக்கும். மஞ்சள் நிற பூக்கள் பூக்கும் கீரையை காட்டிலும் இந்த கீரையில்தான் அதிக மருத்துவ குணங்கள் உள்ளது. இதன் பெயரிலேயே புளிப்புத்தன்மை இருப்பதாலோ என்னவோ இந்த புளிச்ச கீரையை பலரும் பயன்படுத்துவதில்லை. ஆனால் இதிலுள்ள மருத்துவ நன்மைகள் தெரிந்தால் இனி இந்த கீரையை தவிர்க்க மாட்டீர்கள். இவை சமையலுக்கு மட்டுமல்ல, மிக சிறந்த மூலிகையாகவும் திகழ்கிறது. மேல்பூச்சு மருந்தாகவும் பயன்படுகிறது. இதில் vitamin A, calcium, phosphorus, vitamin C உள்ளன மற்றும் தாது பொருட்களும் இரும்பு சத்துக்களும் அதிக அளவில் உள்ளன. இவை உள்ளுறுப்புகளுக்கு புத்துணர்வு கொடுக்கக்கூடியது. உடல் வலி வீக்கத்தை போக்கும். கட்டிகள் புண்களை ஆற்றக்கூடிய தன்மை கொண்டது. இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது. பசியை தூண்டக்கூடியது. பார்வை கோளாறை சரி செய்யக்கூடியது. இரத்த சோகையை போக்கக்கூடியது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். எல்லா விதமான வாத கோளாறுகளுக்கு இந்த கீரை மிகவும் நல்லது. மேலும் இந்த கீரையை உடலுக்கும் குடலுக்கும் வளமூட்டும் கீரை என்பார்கள். இதய நோயாளிகளுக்கு இந்த கீரை மிகவும் நல்லது. இந்த புளிச்ச கீரையை மசியல் செய்து சாப்பிட்டால் இரத்தம் சுத்தமாகும். இதில் இரும்பு சத்தும் விட்டமின் சி சத்தும் நிறைந்துள்ளதால் சருமத்தை பாதுகாக்கிறது. புளிச்சக்கீரையில் நீர்ச்சத்து நிறைந்துள்ளது. இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது. புளிச்சக்கீரை ஜீரண கோளாறுகளை சரி செய்யும். மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கும். மேலும் கல்லீரலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றி கல்லீரல் உறுப்பை ஆரோக்கியமாக செயல்பட வைக்கிறது. உடல் எடை குறைய வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த புளிச்சக்கீரையை பயன்படுத்தலாம். காரணம், கெட்ட கொழுப்புகளை அழிக்கும் சக்தி அதிகம் உள்ளதால் உடலில் கொலஸ்ட்ரால் படிவதை தடுத்து நிறுத்துகிறது. உடல் எடை அதிகமாகாமலும் தடுத்து விடுகிறது. புளிச்சக்கீரையின் பூக்களை பயன்படுத்தி இருமலுக்கான மருந்து தயாரிக்கலாம். பூக்களை பறித்து சாறு எடுக்கவும். ஒரு ஸ்பூன் சாறில் இரண்டு சிட்டிகை மிளகு பொடி, ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து கலக்கவும். இதை சாப்பிட இருமல் சரியாகும். சளியை கரைத்து வெளியேற்றும். சுவாச கோளாறை போக்குகிறது. காசநோயை குணமாக்கும் இந்த கீரை ரத்தத்தை சுத்திகரிப்பதிலும் முதலிடம் வகிக்கிறது. உடல் உஷ்ணத்தை எப்போதும் சீராக வைத்திருக்க உதவுகிறது. புளிச்சக்கீரையை நன்றாக அரைத்து பூசுவதால் கட்டிகள் விரைவில் கரையும். சொறி சிரங்கு போன்ற சரும நோய் உள்ளவர்கள் இந்த கீரையை சட்னி அல்லது துவையல் செய்து உணவுடன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் விரைவில் குணம் பெறலாம். உடல் பலவீனம் உள்ளவர்களுக்கு அடிக்கடி இந்த புளிச்சக்கீரையை உணவில் சேர்த்து கொண்டால் உடல் வலிமை பெறும். கிராமப்புறங்களில் இன்னும் கூட கேழ்வரகு களி, பழைய சாதம் சாப்பிடும் போது இந்த புளிச்சக்கீரையை அதனுடன் சேர்த்து சாப்பிட்டு வருகிறார்கள். இன்றும் பாரம்பரிய உணவை கடைபிடிக்கும் வீடுகளில் இந்த புளிச்சக்கீரையை பார்க்கலாம். இனி உங்கள் வீட்டிலும் கண்டிப்பாக வளர்த்துங்கள். வாரம் ஓரிரு முறை எடுத்துக்கொள்ள வேண்டும். நன்றி.